இந்த மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. Because twenty eight eight two thousand twenty four, அதாவது ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி யூடியூப் வந்துட்டு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு strike மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. எனக்கு திடீர்னு ஸ்ட்ரைக்குன்னு மெசேஜ் வந்திருக்கு, எனக்கு எதுவுமே புரியல, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல உங்களுக்கு என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு நீங்க செக் பண்ணிருங்க. அதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோம்ல studio dot YouTube dot com அப்படின்னு டைப் பண்ணி லாகின் பண்ணீங்கன்னா நம்மளோட குரோம் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ஃப்ரண்ட் பேஜில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்க, அந்த கார்னர்ல இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துட்டு எல்லாருக்குமே வந்திருக்கும். ஸோ அதுல இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இருந்தா அந்த மெசேஜ்ல வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் அதே இடத்துல வந்துட்டு உங்களுக்கு one strike or two strike அப்படின்னு காமிச்சிருந்தா அதுல தான் ப்ராப்ளமே இருக்கு. Because இந்த மெசேஜ் எதுக்காக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்க வீடியோக்கு வந்துட்டு copyright cliam வந்திருக்கு, copyright strike வந்திருக்காங்கிறத டீட்டெயில்டாக வந்துட்டு யூடியூப் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. copyright cliam வந்துட்டு ஒரு வார்னிங், பட் காப்பிரைட் ஸ்ட்ரைக்குங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட். ஸோ அது ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கு. பட் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட்லேயே கேட்டிருந்தீங்க, அக்கா காப்பிரைட்னு தான் வந்திருக்கு, பட் அது கிளைமா ஸ்ட்ரைக்கானே தெரியலக்கா, எப்படிக்கா நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த இஷ்யூக்கான ஒரு சொல்யூஷனாக தான் யூடியூப் வந்துட்டு இதை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்திருக்க காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை டைரக்டா வந்துட்டு உங்களோட குரோம் பேஜ்ல அப்லோட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னுமே நிறைய பேர் வந்துட்டு தெரியாம தான் காப்பிரைட் வாங்கிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த சாங்ல யூஸ் பண்ணலாமா, இந்த வீடியோஸ்ல யூஸ் பண்ணலாமான்னு தெரியாம அடுத்தவங்களோட எடுத்து போட்டு தான் காப்பிரைட் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மாதிரி சேனலை வந்துட்டு நீங்க பார்த்துட்டு காப்பிரைட்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனாலதான் யூடியூப் வந்துட்டு இந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி மெசேஜ் வந்தா நோ இஷ்யூ. இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இனிமேல் வந்துட்டு copyright strike வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த குரோம் ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. பட் இந்த இடத்துல strike இருக்கிறவங்களுக்கு ஒன் strike டூ strike அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. ஸோ அப்படி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நார்மல் மெசேஜா இருக்கு, யாருக்கெல்லாம் வந்துட்டு strike இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. strike நார்மலா இருந்துட்டா பிரச்சனை இல்லை. strike இருக்கவங்க அடுத்த கொஸ்டின் கேட்பீங்க, அக்கா ஸ்ட்ரைக்குக்கு என்ன பண்றது அப்படின்னு. பேசிக்கா தெரிஞ்சிருந்தா ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்றேன். ஸ்ட்ரைக்குங்கிறது வந்துட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் தான். நைன்டி டேஸ்க்கு உங்க சேனல் அவங்க வந்துட்டு strike பண்ணி வச்சிருக்க மாதிரி தான், அதாவது நிறுத்தி வச்சிருக்க மாதிரி தான். நீங்க வந்துட்டு யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. ஸோ அதனால என்ன உங்களுக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாவே நான் சொல்லியிருப்பேன், நம்ம சேனல் வந்துட்டு க்ரோ ஆகுறதுக்கு கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதாவது தொடர்ந்து வீடியோ போடுறது ரொம்ப முக்கியம்னு. ஸோ நீங்க நைன்டி டேஸ் வீடியோ போட முடியலங்கிறப்ப உங்க சேனல் வந்துட்டு பேக் அடிச்சிரும். ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் தான். பேக் அடிக்கும் அப்படிங்கிறத எதை மென்ஷன் பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியூஸ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு thousand views two thousand views போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல அது வந்துட்டு ஒரு two hundred views three hundred views அப்படிங்கிறதுல திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து சேனல் எந்திரிச்சு வர மாதிரி இருக்கும். ரெக்கமெண்டேஷன் கம்மியாக தான் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா நைன்டி டேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்க சேனல் திரும்பியும் நார்மலா உங்க கைக்கு கிடைச்சிரும், நீங்க வீடியோ போடலாம். அப்போ வந்துட்டு இந்த மாதிரி வியூஸ்லாம் குறையும். பட் நீங்க ஒன் strike அதுக்கப்புறமா தெரியாம கூட இன்னொரு strike வாங்கிட்டாலும் தேர்டு strike வாங்குறப்போ உங்களுக்கு வந்துட்டு டோட்டலா சேனலே வந்துட்டு பிளாக் பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷனே கொடுக்க மாட்டாங்க.
இந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு strike ரெண்டு strike வந்த வரையும் தான் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. தேர்டு strike வாங்குறப்போ வந்துட்டு நீங்க வந்துட்டு தேர்டு strike வாங்கிட்டீங்க, டோட்டலாக உங்க சேனல் பிளாக் ஆயிடுச்சுன்னு ஜஸ்ட் உங்களோட குரோம் பேஜ்ல ஒரு மெசேஜ் மட்டும் தான் வரும். சேனல் பத்தின வேற எந்த இன்ஃபர்மேஷனுமே வராது. ஸோ இது ரிப்பீட்டடாக சொல்றது தான். ஸோ இன்ஸ்டாலேயே நைட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் சேனல் எதுவுமே பண்ணல, இந்த மாதிரி strike மெசேஜ் வந்துருந்துச்சுன்னு. எப்பவுமே யூடியூப் பத்தின ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா தயவுசெய்து பயப்படாதீங்க. மேபி நான் நோட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் கீழே கமெண்ட்ல அல்லது இன்ஸ்டா பேஜ்ல வந்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கனாலே நான் அது என்ன அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ யாருமே ஹைப் ஆக வேணாம். இது ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு strike இருக்கா இல்லை நார்மலாக தான் இருக்கா உங்க சேனல் அப்படிங்கிறத மறந்துடாம கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.